ஒவ்வொரு ஒவ்வொரு ஜென்ஸும் ஒரு ஒரு லேடிஸை கூட்டுவாங்க, ஒரு ஒரு மகளிரை கூட்டுவாங்க இந்த அமைப்பு வளர்றதுக்கு. கண்டிப்பாக வந்து அந்த அமைப்புடைய ஒரு முதுகெலும்பே மகளிர் தான். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் மனைவியை உங்களால் கூட்டு வர முடியலன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய ஃப்ரெண்டு அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. சோசியல் சர்வீஸ் பண்ணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி ஒரு மகளிரை த தயவு செய்து கூட்டுவாங்க அமைப்பு வளர்றதுக்கு. அது மத்திய சென்னையாக இருக்கட்டும், நம்ம அமைப்பு ரீதியாக உள்ள எந்த இடமா இருந்தால் இருந்தாலும் நீங்கள் கூட்டுவாங்க. கண்டிப்பாக அதை நம்ம வரவேற்கிறோம். மகளிருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து அண்ணன் வந்து அன்னைக்கு மாநில மீட்டிங் போடும்போது சொன்னாங்க, கெஸ்ட் ரோலாக எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் அதே கேள்வி தான் நம்ம எல்லாரும் இப்போ நான் கேட்டிருந்தேங்க. உங்களுக்குள்ளே நம்ம ஒரு அந்த கேள்வியை கேட்கலாம். நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம்? சும்மா நம்மளும் ஒரு கெஸ்ட் ரோலாக வந்துட்டு போயிட்டு இருக்கோம், அப்படிதானே? அண்ணா அன்னைக்கு அந்த வச்ச மீட்டிங்கோட ஒரு பாயிண்டே அதுதான். எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து அமைப்பு ரீதியாக வந்து அதாவது ஒரு டெடிக்கேட்டடாக வேலை பார்க்கணும். வந்தோம் சும்மா உட்காந்தோம் பேசினோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம நம்மளால் இந்த அமைப்புக்கு என்ன அட செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம செயல்படுத்தணும். என் முதற்கொண்டு அதை தான் நானும் சொல்கிறேன், நானும் அதை செயல்படுத்த விரும்புகிறேன் நான். ஸோ எனக்கு இதை பேச வாய்ப்பு அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. அடுத்ததாக நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் டாக்டர் ரவிச்சந்திரன் உரையாற்றுவார்.
மத்திய சென்னை மாவட்ட ஆலோசனை கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்கக்கூடிய மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய சின்ன கருத்து வந்து இதை பரிசோதனை பண்ணலாம், அதுக்காக தான் இப்போ சொல்கிறேன். இப்போ என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒவ்வொரு பிரிவில் ஒவ்வொரு துறையில் நீண்ட நெடிய பயணம் செய்து மிக்க அனுபவம் மிக்கவர்கள் தான் எல்லாரும், எல்லாம் சர்வீஸ்மேன். அது ஒரு துறை, அது அவங்கவுங்க சேவைகளை வந்து செய்து கொண்டு போகலாம், தொழிலை செய்து கொண்டு போகலாம். நான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே உட்கார்ந்துருக்க இடம் என்னென்னா, அந்த அமைப்பினுடைய பேர் என்னென்னா அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இது எதை மையமாக வைத்து தொடங்கப்பட்டதுன்னா, தகவல் அறியும் சட்டத்தை மையமாக வைத்து தலைவர், நம்மளுடைய தலைவர் போல மற்ற நிர்வாகிகளால் துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதனுடைய நோக்கம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்திலே தகவல் அறியும் சட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் மக்களிடத்தில் யாருக்கும் தெரியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தகவல் அறியும் சட்டத்துடைய நன்மைகளை, பயன்களை, பயன்பாடுகளை பாமர மக்களும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை எடுத்து செல்லணும். இது கட்சி கிடையாது. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு வச்சுங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு கட்சியினுடைய நோக்கம் என்ன? பதவிக்கு வரணும், இங்கே கவுன்சிலர் ஆகணும், அதுதான் கட்சியினுடைய நோக்கம். அமைப்பினுடைய இதனுடைய நோக்கம் என்னென்னா, முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைப்பில் சேர்ற ஒவ்வொருவருக்கும் தகவல் அறியும் சட்டம் என்னன்னு தெரியணும். இதனுடைய பயன்பாடுகள் என்ன, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், நம்ம ஃபேமிலிக்கு எப்படி பயன்படுத்தலாம், நண்பர்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம், நம்ம தெருவில் லைட் இல்லையா, தண்ணி வரலையா, ரோடு சரியில்லையா, அதை எந்த துறை அதிகாரிகள் அனு செய்யாத போது அவர்களுக்கு எப்படி தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் தெரியப்படுத்தணும். இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு போகணும். ரெண்டாவது, ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒரு மீட்டிங்கை போடணும். அந்த மீட்டிங்கை வந்து மாநில நிர்வாகிகள் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு மாநில நிர்வாகிகளுடைய துணைத் தலைவரோ மாநில செயலாளர் தலைமையில், மாவட்ட செயலாளர் முன்னணியில், வட்ட செயலாளர் தலைமையில் தகவல் அறியும் சட்டத்தை தெரிந்து கொள்ள அரிய வாய்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் உயர்வடைவதற்கான வழிமுறைகள் அப்படின்னு சின்ன நோட்டீஸை போட்டு ஒரு இருபது பேர் வந்தால் போதும். இதாப்பா தகவல் சட்டம், உங்கள் தெருவில் தண்ணி வரலையா, நீங்கள் ஒரு பத்து பேர் சேருங்க, ஒரு பத்து ரூபா ஸ்டாம்ப் விடுங்க, இப்படி மனுவை எழுதுங்க, அனுப்புங்க. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அகில இந்திய தகவல் அறியும் சட்ட முன்னணியை நாங்கள் வச்சுருக்கோம், வாங்க அதில் மெம்பராக சேருங்க, நாங்கள் உங்கள் பின்னாடி இருக்கோம். இதை கே கேதர் பண்ணி கொண்டு போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லேக்கில் ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் மெம்பர்களை சேர்க்கணும். அதான் லேக்கு. அதுக்கப்புறம் வலுவான ஒரு அமைப்புக்கு போகணும். நம்மள்ட்ட ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஒரு அஞ்சு லட்சம் பேரை தமிழ்நாடு ஃபுல்லாக சேருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒரு மாதத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு மெம்பரை சேர்க்கணும். அந்த கொள்கையில் வந்துட்டோம்னா கட கட கடன்னு எல்லா இடத்துக்கும் வந்துடும்.